EXAM VISION viewers அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு புவியியல் தலைப்புல கேள்விகள் பார்க்கலாம். வானொலி அலைகளை பிரதிபலிக்கும் அடுக்கு. விடை மீசோஸ்பியர். மீசோஸ்பியர், மீசோஸ்பியர் அடுக்கு. ஓகேங்களா? ஷார்ட்கட்டு விண்மீன். விண்மீன் எங்க இருக்கும்? வானத்துல இருக்கும். அப்போ மீசோஸ்பியர், விண்மீன் வானத்துல இருக்கும். ஓகேங்களா? வானம் மீசோஸ்பியர். அடுத்த கொஸ்டின், புயலின் கண் டேஷ் ஆகும். விடை புயல். புயல் சுற்றி அடிக்குது, புயல் சுற்றி வருது. சூறாவளி. சூறாவளி. விடை சூறாவளி. புயலின் கண் சூறாவளி ஆகும். ஓகேங்களா? நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.